பண்ணி கொண்டு வாங்க, பொன் பார்க்க வந்திருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ எனக்கு எங்கண்ணா புண்ணுக்குது?
ஏய் ஏய் பொண்ணுடி பருவத்துக்கு வந்தா பொண்ணு
ஆ ஆ பொண்ணு நீ பாரு பீன்றனா.
ஒரு கோபத்தில் தான் அப்படி ஆச்சு.
ஆ சரி சரிண்ணா.
ஏ அண்ணா,
அப்படியே நல்லா பெரியவங்க எல்லாம் வருவாங்க.
ஆ சரி.
வரும்போது நல்லா பச்சை வா வா வாழை மட்டை போட்டு வா அது கொலை தள்ளி கொலை தள்ளிக்கிறதுலையே வாழை மரம் அதெல்லாம் போடுவாங்க.
ஆ அம்மா லைட்ல வாழை மரம்.
லைட்லாம் போட்டு நல்லா கௌரவப்படுத்துவாங்க வரவங்களுக்கு.
ஏன்னா என்னாத்துக்கு அவங்களாம் வந்து மாதிரி கட்டுவாங்க எங்களவே.
ஆ ஏ பொண்ணு பக்கம் வருவாங்கம்மா. ஆமா.
கல்யாணத்தை பத்தி சொல்லியா?
ஆ அப்படி அப்படியே மாப்பிள்ளையோ எல்லாம் வந்துருவாங்களாம்.
ஆ ஆ சரிண்ணா.
வந்த உடனே உன் கையில பழ
ஆ
என் கையில பாலா?
பாலுடி பால் பாப்பா பால், உன் கையில காப்பி
ஆ ஆ ஆ
ஆ ஆ ஏன்னா ஏன்னா இதெல்லாம் எட்டு போய் அவங்களுக்கு கொடுக்கணுமாண்ணா?
பழங்க இதெல்லாம் வச்சு மாப்பிள்ளை சாப்பிட வச்சு. ஆமாம்மா.
ஏன்னா
அப்படி ஏ பயத்துமே வந்தவங்க வந்து மரியாதை கொடுக்கறது, மரியாதை கொடுக்கணும், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும்.
நான்லாம் குடிச்சுக்குவேன், நான் கூட மாட்டேன் போ. ஆ ஆ நான் நான் கொஞ்சமா குடிச்சிட்டு குடுத்துட்டா?
தப்புமா அதெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி வந்த உடனே அவங்க குடிச்சிட்டு நல்லா பார்த்துட்டு கம்சம் பண்ணாரு, இரண்டு தங்கமே நட்பு அருமையாக இருக்கிறார்கள்.
ஆ
ஏய் ரெடி கம்மிப்பா.
பல நாள் முக ஒரு நல்ல நாளை பார்த்து முகத்தரம் முகத்தை குறிப்பாங்கம்மா.
ஆ
ஏன் மூத்தத்துல மானாண்ணா?
ஆ ஏய் சின்ன பிள்ளை பெரிய பிள்ளைய அது மூத்திரம் இல்லை முகூர்த்தமா சுப சுப தினங்கள்.
ஆ ஓ ஆ நல்ல நாள்ல. சரிண்ணா. ஏன்னா ஆ ஆ சரி.
அப்படி நல்ல நாளை பார்த்து மு முகூர்த்தம் குறிச்சிட்டு அவங்க பார்த்துட்டு போயிடுவாங்களாம். அப்படி போயிட்டு திரும்பி அந்த நல்ல நாளில் பார்த்தா பாப்பா அப்படியே நம்ம வடமதுரை அப்படியே லைட்டு அப்படியே சரியான லைட்டு தோரணம்.
ஆ ஆ ஆ ஜக ஜகன்னு.
ஆமா ஊரே திரும்பி பார்க்குற மாதிரி அண்ணன் ரெடி பண்ணி வரான்.
இதே மாதிரி இதே மாதிரி
ஆ ஆ ஆ ஆ
அப்படி ரெடி பண்ண உடனே உனக்கு நல்லா பட்டு புடவை எடுப்பாங்களாம். அப்படி பட்டு கட்டின்னு அப்படி நகை நெட்டு ஆபரம் பூரா மாட்டிட்டு அப்படி மணப்பந்தல் கொண்டு வர்றாங்களாம்.
ஆ என்ன மனப்பந்தல் நானா?
அதம்மா அந்த தாலி கட்டுற இடம்.
ஓ அந்த பந்தல்.
ஆமா ஆமா, அரசாணி முன்பதாக மாங்கல்யம் வைத்து ஒரு பக்கம் தாலி கட்டுறது அப்படி.
ஆ அங்கே போய் நிச்சுனே இருக்கிறதேனா? ஆ அங்கே போய் அங்கே போய் நிச்சுனே இருக்கிறதேனா?
உனக்கானா?
பாப்பா மனமேட உக்காரு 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 உக்காரு
ஆ
அண்ணா நான் உக்காந்துட்டேங்க.
உக்காரு உக்காரு உக்காரு. நாடகம் சுத்தி போடும்.
ஏன்னா
நான் உக்காந்து நீ நீ உக்காந்து நான் உக்கார முடியும்.
ஏய் பாப்பா,
ஆ ஏன்னா
சொல்லுண்ணா சொல்லுண்ணா, நான் இப்படிதான் உக்காந்துக்கிறதானே?
ஏய் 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 உங்க அம்மா நல்லா கேட்டு, யாரும் எதுவுமே பேசக்கூடாது.
அண்ணா இருண்ணா சொன்னனா?
தூ எழு மேல.
ஏன்னா
ஊருக்கார சொல்லுங்கிறாங்க எதுவும் பேசக்கூடாது.
ஆ
அப்படி நல்ல நல்லா கேட்டு போங்க. கேளுங்க. கல்யாணத்தை பத்தி கேட்கணும், எப்படி கேளுமோ அப்படி கேளுங்க. சொல்றேன் அண்ணன் கூட இருந்து அப்படி
யார் யார் எப்படின்னு உட்காரணும்? ஏ புரியுது, தெளிவா சொல்றேன்.
சொல்றேன். அப்படியே ஆம்பளைங்க இப்படி உட்காரணும், பொண்ணு வந்து இப்படி உட்காரணுமா.
ஆ ஆ நாங்கள் இப்படி உட்காரணுமா?
ஆமா, நல்லா அடக்கு ஒடுக்குமா.
ஆ சரிண்ணா.
ஆ
ஏன்னா அடக்கு ஒடுக்கம் இல்லாத உட்காரலாம் கெட்ட பேர் வந்து அண்ணனுக்கு தான் சேருண்டி பாப்பாங்களா.
சரிண்ணா சரிண்ணா உக்காந்துண்ணா.
என்ன நான் உட்காந்துட்டேன்.
நல்லா அடக்கு மடிக்கூட உட்காருமா.
நான்
அக்கா எப்படி உட்காருங்க?
மடியில் உட்காந்துட்டேனா?
அதான் அக்கா எப்படி உட்காரு, அப்படி உட்காரு.
ஆ சொல்லுண்ணா. அக்கா உட்கார மாதிரிண்ணா?
ஆ இப்படி உட்காந்துக்கிறீங்க.
சரிண்ணா. ஆ ஏன் இப்படி பாக்குறீங்க?
எழு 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 எழு. அப்படி பாப்பா அவ்வளோ பெரிய ஆரி குண்டு எடுத்து வருவாங்க.
ஆ ஆ
அவ்வளோ பெருசோ?
ஆமா,
ஐயோ அப்பா,
என்னத்துக்கு ஏன்னா இவ்வளோ பெரிய ஆடி குண்டு என்னத்துக்குண்ணா என்னத்துக்குண்ணா?
அவ்வளோ பெரிய ஆரி குண்டு கைஜோடு வடகயிறுமா. அந்த வடகயிறு எட்டுன்னு வந்து அந்த ஆரி குண்டுல கோத்து, அந்த ஆரி குண்டு கோத்து, ஆ கோத்து பாப்பா அப்படி உங்கள் ஒன்று கட்டிடுவாங்களா.
ஆ ஆ ஏய் ஓத்துண்ணா. ஆ ஆ ஆ
பாப்பா ஒன்று கட்டிடுவாங்க.
ஐயோ அம்மா,
ஆ
கட்டுந்தா வந்து இப்படி ஏத்தணுமா.
குளிஞ்சு வாக்குலேவா?
ஆமாம்மா,
ஐயோ அப்பா,
ஆ எதுக்குண்ணா?
ஏன்னா எதுக்கு குஞ்சு தெரியுமா? ஏறு எடுத்து யாரும் பார்க்கக்கூடாது. அப்படி மூணு முடிச்சு மரியாதை அப்படி குஞ்சு இருக்கணுமா.
சரிண்ணா.
சரி, கல்யாணம் நல்லா முடிச்சுட்டு நல்லா மாலை நேரம் இரவு நேரத்தில் பார்த்து ஒரு பத்து மணிக்கு மேலம்மா என்ன பண்ணுவோம், பா உன் கையில் பால் கொடுப்பாங்க, பாப்பா கையில் பழம் கொடுப்பாங்களாம்.
ஆ ஆ ஆ ஆ என் கையில பாலா? ஆ
சாப்பிட்றதுக்கு
ஆமா, அப்படி அந்த பத்து மணிக்கு முதல் இரவு, அந்த முதல் இரவு ரெண்டு பேரும் உள்ள தள்ளி லாக் போட்டுவாங்க.
ஆ ஆ ஆ ஏன்னா நீ கொடுத்த பாரு பால், அது நான் இங்கிருந்து போகும்போதே குடிச்சிட்டு எரிஞ்சவங்க தண்ணி ஊத்தின்னு போயிட்டு.
அங்க மயில கிடைக்கும் மாப்பிள்ளைக்கு சத்துவு. அப்பா அப்பதான் ஒல்ல விட்டு லாக் போட்டுருவாங்களாம்.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி மாப்பிள்ளைக்கு சாப்பிட வச்சுட்டு மணி டான்னு பன்னெண்டு மணி ஆச்சுன்னா வச்சுக்க, லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ ஏன்னா எனக்கு இருட்டாந்த பயமா இருக்கேனா?
லைட் ஆஃப் பண்ணிடுவோம். ஏய் பயமா இருந்தா நாங்கள் இப்போ காவலுக்கு ஒரு ஆள் வராரு,
ஆ யாரு?
நீயாண்ணா?
அதான் குத்துமணி அப்பா.
ஆ ஆ
அப்படி அவளை நேரத்துக்கு கரியேல் கைஜோடு பூதம் வர பாபா.
பூதமா?
எப்பா,
எப்பா ஏன்னா பூத்தை பார்த்தா ஒரே ஒரே அடினா
நான் காய்ச்சி போடுவேண்ணா.
அது புளிக்கிற புத்திர தந்துக்குமா அது.
அடிக்கிறதுக்குள்ளியோ?
ஆமா, அடிக்க கடி ஆமாருமா.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி பாப்பா மேல கொஞ்ச நேரம், உன் மேல கொஞ்ச நேரம் மாத்தி மாத்தி அந்த கருப்பூதம் விளையாடுமா.
சரி.
அப்படி நாற்பத்தி எட்டு நாள் விளையாடுச்சுன்னா, ஆமா, ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் அப்படி மாத்தி மாத்தி விளையாடிட்டு காரி முடிச்சுட்டு போயிடுச்சுன்னா,
ஒரு மண்டலம். ஆ ஆ பாப்பா அன்னைக்கு நம்மளுக்கு பால் பழம் கொடுத்தாங்க பாரு, அதை தின்னு ஜீரணம் ஆகாம வந்து நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு நம்ம வாந்தி எடுக்க மாட்டேங்குது.
ஆமா,
ஏய் அப்படிதான் கர்ப்பிணி ஆயிடுவீங்க.
எப்பாடியே.
எப்படி?
அது மாசமா இருப்பீங்கம்மா.
அன்னைக்கு ஆ சரிண்ணா.
ஆமா, அப்படி மாசமானது அப்படி ஒரு மாசம் ரெண்டு மூணு மாசம் ஆச்சுன்னா அப்படியே லைட்டா எண்ணி மாதிரி தெரியுமா.
ஆ ஆ இப்படி மூணு மாசத்துக்கு.
ஆமா, அப்படியே மூணு
ஆ
இப்படியாண்ணா?
ஏய்
ஆ,
ஆ
அப்படி மூணு அஞ்சு ஆறு மாசத்துக்கு இப்படி தெரியுமா.
ஆ கொஞ்சம் அப்படி.
ஆமா, நல்லா இப்படி தெரியுமா.
ஆ
இப்படியா அண்ணா?
ஏய் உள்ள போயிருமா, அப்படி அடிக்கூடாது, செத்து போயிடுவா.
ஆ சொல்லுண்ணா. ஆ
அப்படி ஏழு எட்டு மாசம் ஆச்சுன்னா இப்படி வருமா.
ஆ ஆ இப்படி வந்துடும்.
அப்படி ஒன்பது மாசத்துக்கு இப்படி வருமா.
ஆ
அப்படி பத்து மாசம் ஆச்சுன்னா பாட்டி.
ஆ
அண்ணா அண்ணா இந்த வேலைகள் எல்லாம்
ஏய் தங்கா, டேய்,
சார், நான் டோர்னமெண்ட்டுக்கு அப்பா கிட்ட கேட்டு எப்படியா போய் டோர்னமெண்ட் நாளைக்கு.
இந்த வேலைகள் எல்லாம் அடியாளுக்காகாதண்ணா.
இந்த வேலை என்று சொல்லக்கூடிய திருமண வேலைகள் எல்லாம்
இந்த அடியாளுக்கு ஆகாதண்ணா.
ஏன்டா என்னடா
இந்த வழியெல்லாம் என்னால பொறுக்க முடியாதண்ணா.
ஏன்டா என்னடா கஷ்டம், என்னடா சொன்னா?
அண்ணா சின்னண்ணா
அங்கா
ஏ சின்னனா, அது சின்னனா.
சின்னண்ணா, ஏ சின்னண்ணா
ஏ அம்மா ஓகே அண்ணா.
கல்யாணத்துக்கு அடிப்பாங்க மகாராஜா.
வாடா பியா.
ஏங்க ஓய் சொல்லுங்க.
ஏய் வாங்க. இப்ப கல்யாணத்தை பத்தி தங்கைமார்களுக்கு இருவருக்கு தெளிவா சொல்லுன்னு சொன்ன.
ஏங்க இன்ஜின் கூட என்கிட்ட கேட்டான். அது மாதிரி எடுத்து தெளிவு எப்படா எப்படா சொன்னது? ஆ கேளுங்க.
தெளிவா தெளிவா ஒண்ணு கூட விடாத, தவறு இல்லாம பிழை இல்லாம சரியாக.
ஆமா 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 ஆமாங்க ஆமா.
ஏய்
என்னை பார்த்தா அவன் கல்யாணம் பண்ணுவான்.
சரி, கல்யாணத்தை பத்தி சொன்ன சொல்றேன். கல்யாணம் என்று சொல்லக்கூடிய திருமணத்தை பற்றி திட்டம் தெளிவாக தங்கைமார்களுக்கு உரைத்தேன் என்று சொல்கிறாயே.
ஆமா சொல்லியிருக்கணும். ஆமா ஆமா ஆமாங்க.
ஆனா அந்த புள்ளி வந்தவொடனே, அண்ணா இந்த வேலைகள் எல்லாம் என்னுடைய எங்களுக்கு ஆகாதண்ணா.
ஆமா ஆ ஆகாதண்ணா.
அண்ணா எங்களுக்கு இந்த வேலை ஆகான்னு சொன்னாலே என்னடா தங்க வேணாங்க.
ஆமா.
அண்ணா சின்னண்ணா சொன்ன தெரியுமா?
ஏன்னா என்னடா சொன்னாங்க அண்ணா?
அண்ணா இந்த வடமதுரை தேடி ஒரு நாள் இல்லையா, நாங்கெல்லாம் வயசுக்கு வந்த பொண்ணுங்களாம்.
ஓஹோ, பருவமடைந்த வாலிப பருவம் நிறைந்த பெண்கள்.
இது மாதிரி ஆஹ் இது மாதிரி கம்சபுரான் இடத்தில் வயதுக்கு வந்த பெண்கள் இருவர் இருக்கிறான்னு சொல்லி நம்ம நாட்டிலோ இல்ல அடுத்த நாட்டில இருந்தோ யாரோ நாலஞ்சு ப பெரியவங்களாம் வருவாங்களாம்.
ஆஹா சொல்லி ஓஹோ
எப்படி மகாராஜா எப்படி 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 எப்படி?
தெளிவா தெளிவா. ஆ சரி, அது ஒன்றும் தவறு கிடையாது.
ஆமா.
நம்ம நம்ம நாட்டை தேடி வருவாங்கன்னா அரண்மனை வந்து வந்தது உடனே நீ வந்தது உடனே எல்லாரும் கூப்பிட்டு சிம்மாசனம் போட்டு உட்கார வைக்குவியா?
ஆமா. ஏன்னா நாம் இல்லத்தை தேடி வருவதற்கு, ஏன்னா அரண்மனையை தேடி வருவதற்கு வந்தவங்களே வந்தவங்களை என்னைக்குமே வா என்று சொல்லி அழைத்து அனுசரிப்பு என்று சொல்லக்கூடிய உபசரணை செய்வது வழக்கம்.
ஆமா.
பெரியோர் சிறியர் யார் வந்தாலும் சரி.
பொய்யா உண்மைதான் மகாராஜா.
வராங்க வராங்க.
எல்லாம் தெளிவா சொல்லிடுங்க பரியன்.
இல்லைன்னா பின்ன
அண்ணா அப்படி வந்து உக்காந்துமே என்னை எங்களை முத முத பொண்ணு பார்க்கணும்னு சொல்லிட்டு எங்களை கூட்டின்னு வந்து உட்காரும் போது கையில் த காபி தண்ணி கொடுத்து அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு எங்களை நிக்க வைக்குவாங்களாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, பெரியவர்களை மதிக்க வேண்டும் சொல்லி
அப்புறமேட்டுக்குன்னா ஒரு நல்ல மூத்திரத்தை பார்த்து
மோத்திரத்தவா?
ஏங்க முகூர்த்தம் தான் சொன்னான்.
ஓ, சுபமுகூர்த்த தினம்,
முகூர்த்தம் சொன்னப்ப.
ஆ அந்த நாளை பார்த்துனா குறிச்சிட்டு போயிடுவாங்களாம்.
சுபமுகூர்த்த தினம். ஆ போயிடுவாங்க.
இந்த நாள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நாளை எல்லாம் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு போயிடுவாங்களாம்.
ஆஹா ஆஹா பெரியோர்களால் நிச்சயம் என்று சொல்லக்கூடிய நிச்சய தாமதம் தரித்துவிட்டு இந்த நாள் தினத்தில் சுப தின தினத்தில் என்னடாது
அந்த நாள் வந்ததுமே நான்
ஆமா முகூர்த்த நாளுங்க.
சுபமுகூர்த்த தினத்தை குறிச்சிட்டு போயிடுவாங்க பெரியவங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரி, தப்பு கிடையாது.
அப்புறமேட்டுக்குன்னா நம்ம நாட்டுல அன்னைக்குன்னு பார்த்து அப்படியே ஜெகஜோட திருவிழா மாதிரி எல்லாம் அலங்காரம்
பார்த்து
இங்க மாதிரி இங்க மாதிரி
பண்ணுவீங்களா
ஓ, இதை போல வடமதுரையே வடமதுரையே மெச்சும்படியாக ஜெகஜோதியாக
ஏங்க மகாராஜா, ஏன்னா ஏன்னா பாபா மாதிரி கல்யாணம் பண்றது சாதாரண நாளுங்க நம்ம.
நானே பேருடவன் ரோஜ கம்சபகவானன் இந்த வடமதுரையை மெச்சும்படியாக இதை போல தோரணம் என்று சொல்லக்கூடிய பச்சை பந்தல் போட்டு மணவரை என்று சொல்லக்கூடிய மணவரை சீரு சிறப்புமாக தான தர்மம் என்று சொல்லக்கூடிய அன்னதான மறுபுறமும் ஜெகஜோதியாக திருமண விழா கோலமாக திகழ வேண்டும் என்று சொல்லி செஞ்சிடுவாங்கன்னு சொல்றியா?
ஆமா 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 ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமா ஆமா அதை தான் சொன்னேன்.
இது எல்லாமே மாம்பழம் பண்றதான தங்க.
அண்ணா?
ஆ ஆ பண்ணி ஓஹோ ஆ
அப்படி எல்லாம் செய்து எங்களுக்கு அலங்காரம் பண்ணி பட்டுகளை உடுத்தி நெகரெட்டை போட்டு அந்த மணவாடைக்கு கொண்டு போவாங்களாண்ணா.
கரெக்டாக தான் சொல்லுங்கிறேங்க. நீ தப்பு பேச மாட்டேன்.
தப்பு தப்பு மேசா அந்த மாதிரி வாங்கி ஆ
அப்படி மணவாடையில போய் மாப்பிள்ளை பக்கம் உட்காந்துமே இவ்வளோ பெரிய ஆரி குண்டா ஏன்னா
ஆ
ஏங்க தாலி குண்டு தாலி குண்டுங்கோ. ஐயோ அவர் ரேட்டு, அவர் ரேட்டுல தாலி குண்டு அம்மா அப்படியே சொல்லுது கேளு.
ஓஹோ ஓ, ஆரிகுன்னு சொல்றியா? தாலி குண்டா?
அண்ணா அண்ணா இவ்வளோ பெரிய ஆரி குண்டுல இவ்வளோ பெரிய வடக்காவராயனா
ஏய், தவறா பேசுற. ஆ ஆரிகுண்டுல எவ்வளோ பெரிய வடக்கம்டா
ஏங்க மகாராஜா நல்லா உருட்டை திரிச்சு போடுறது நூலுல.
வார், இந்த மாதிரி சைஸ்ல, இந்த மாதிரி சைஸ்ல.
ஆமா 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 அதுக்கே நம்ம வையாபுரி வச்சுங்கிறோங்க. நல்லா திரிச்சு போடுறது.
ஆமா ஆமா. ஆ ஆ
அண்ணா அந்த தா அந்த ஆரி குண்டுல இந்த வடக்கவரை கோர்த்து அப்படியே கட்டிட்டானா அன்னைக்கு குளிரும் தானா நிமிந்தே பார்க்க முடியாதாண்ணா.
ஆ ஆ ஆ ஆ முடி
இல்லண்ணா அப்படின்னு கூட்ட பாப்பா
முடிடா. ஏய், முடிஞ்சுக்காங்க இன்னொரு டைம்.
நானா
இப்படி
ஆ சரி.
பாப்பு
ஆ
இப்படி புரிஞ்சானா நிமிந்தே பார்க்க கூடாதுன்னு சொல்றதுண்ணா.
ஆ
ஏங்க யாருமே ஏழு எடுத்து பார்க்க கூடாது.
அப்படியே
அண்ணனுக்கு நல்ல பேர் வாங்கி தர்றது.
ஏடா அப்படியா? தாலி குண்டை கோத்து ஆரி குண்டை கோத்து வடக்காவூர்ல கட்டி விடி புரிஞ்சுட்டா பிள்ளைங்களுக்கு இப்பயே பயம் வராது.
ஆமா ஏங்க அந்த புலி மாதிரி நீங்களும் பேசுறீங்களே
கொஞ்சமான அடி அடிக்குமா இடி அடிக்குமா? அங்க பாரு, அங்க பாரு, ஒருத்த மாதிரி சிவப்பு சட்டுக்கிற. ஆமா ஆமா, பாரு, அனுபவம் பேசுகிறது.
மகாராஜா. அண்ணன் பேர் கெட்ட பேர் கூடாது.
அண்ணா அப்படி ஆரி குண்டை கட்டிட்டு அதை கட்டிட்டு ஆ பத்து மணி இரவு ஆயிட்ட அப்புறம் ஒரு ரூம்ல விட்டுருவாங்க அண்ணா
படுத்துக்கலாம். ஓஹோ, மனவன் என்று சொல்லக்கூடிய
அறையில.
அதுக்கு
ஒரு அறையில விட்டுட்டு ஒரு அறையில விட்டுட்டு என் கையில பாலும் பாப்பா கையில பணத்தை கொடுத்து எங்க ரெண்டு பேரும் உள்ள அனுப்பிச்சிருவாங்கண்ணா.
பணமும் கொடுத்து
பன்னெண்டு மணி ஆச்சுன்னா
ஓ இரவு நேரம் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு மணி நடை ஜாமம் ஆனது. ஆனால்
அப்படியே லைட் எல்லாம் ஆஃப் ஆயிடுமாண்ணா. ஏதோ என்கிட்ட பன்னெண்டு மணிக்கு மேல ஒரு பூதம் வந்து பாப்பா மேல என் மேல ஏறி ஏறி அடிக்கும்.
ஓ அந்த
அண்ணா அப்புறமேட்டுக்குண்ணா இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் நாற்பத்தி எட்டு நாள் இப்படியே விளையாடுமா.
ஓஹோ, ஒரு மனிதன் சொல்லக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாட்கள்
ஒரு மண்டலம் ஆயிட்ட அப்படின்னா அப்படியே ஒரு மண்டலம் ஆயிட்ட அப்படின்னா அப்படி நாங்க வாந்தி எடுத்துருவோம்ண்ணா.
ஒன்று பதினஞ்சு.
ஓஹோ, வாந்தி எடுக்கிறது என்னடா பையா பையா?
மாப்பிள்ளை கொடுத்த மருந்து மருந்து மாப்பிள்ளை கொடுத்த மருந்து காரி காரி முழிஞ்சுது.
ஏன்னா அப்புறமேட்டுக்குண்ணா ஒரு மாசம் ஆகுமா, ரெண்டு மாசம் ஆகுமா, மூணு மாசம் லைட்டா வயிறு தெரியுமா, ஆ அஞ்சு மாசம் கொஞ்சம் தெரியுமா, ஏழு மாசம் கொஞ்சம் தெரியுமா, ஒன்பது மாசம் ஆகுமாண்ணா, பத்து மாசம் பட்டா.
கொஞ்சம் பெருசா
ஏங்க மகராஜா, அந்த பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் வரையுதுன்றாங்க அதுங்க.
ஏடா?
ஓ அது புரியல அதுங்களுக்கு.
ஓஹோ, குழந்தை வைக்கிறது தங்கா.
ஆமா ஆமா.
கேளுங்களேண்ணா, இந்த வேலைகள்லாம் அடியாளுக்காக அண்ணா தொந்தரவு செய்தாரே நாங்க தூக்கிட்டு மாட்டிடுவோம்.
ஏய், ஆகாது. அதனால என்ன பண்ணும்?
அப்போ காசு எவ்வளோ கொடுத்தாங்க? டேய், ஏ இப்போ எனக்கு வேணும். டீ குடிக்கிட்டு நான் புடுங்கிட்டாங்க.
எங்களை தொந்தரவு செய்தே உண்டானால்
போ வானே போ. இப்போ
உண்டானால்
நாங்க தூக்கிட்டு மாண்டி விடுவோம்
ஆண்டு விடுவோம்.
இப்போ நான் போகிறேன். உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது?
இல்லையா? அதனால எங்களுக்கு இந்த வேலை வேண்டாம், எங்களை தொந்தரவு செய்ய வேண்டாம்.
காசு காலி பண்ணிட்டேன். எவ்வளோ கொடுத்தாங்க அப்போ?
இல்லை என்றால்
தங்கா, நான் ஒன்று சொல்கிறேன்.
இப்போ ஐம்பது ரூபா காலியா?
நான் அறிவுரை என்று சொல்லக்கூடிய அண்ணன் அன்று நாள் முதல் இன்று நாள் வரை உங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லணும்.
முப்பது ரூபா பத்து ரூபா.
நான் என்ன சொல்றேன்னு கேளு தங்கா.
சொல்லுண்ணா.
ஜாமன் கிட்ட பிஸ்கெட்டு.
ஏன்னா பெண்களா பிறந்தால் பிறந்த வீடு சிறந்தது, புகுந்த வீடு என்று சொல்லக்கூடிய
இப்போ டோர்னமெண்ட்டுக்கு என்ன காசு வாங்கிட்டு போகிறேன்?
ஆ
தனக்கென்று ஒரு வாழ்க்கை அமைத்துக் கொண்டு ஒரு
ஆ,
ஆ
நாளைக்கெல்லாம் கன்ஃபார்ம் கேட்டு போவோம்.
ஆண் புருஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு மணமகனை அமைத்துக் கொண்டு பிறந்த புகுந்த வீட்டில் இருந்து பேரு புகழோடு வாழ்ந்தது.
ஆ ஆ
ஏனால் இந்த அண்ணனுக்கு நல்ல பெயர், தாய் தந்தையாருக்கு நல்ல பெயர், நல்ல ஒரு பெயர் வரும்.
அப்படி பார்த்தால் இந்த பயிராகப்படுது இல்லை என்றால் திருமணம்.
ஆ
ஏன்னா சரியான பருவத்தில் ஒரு வாழை மரம் குளத்தளிச்சுனா அது சரியான பருவத்தில் பழுத்த பிறகு காயாக இருக்கக்கூடிய காயாகப்படுது.
ஆமா ஆமா ஆமாங்க.
பழுத்து விளையக்கூடிய நேரத்தில் விழுவதற்கு முன்பதாகவே அது என்ன செய்யணும்?
பதப்படுத்தணும்.
கடவுள் என்று சொல்லக்கூடிய கடவுளுக்கோ இல்லை நல்லகத்துக்கோ இடத்துக்கோ வைத்து பழித்து இந்த நாவு என்று சொல்லக்கூடிய நாவின் வழியாக ருசித்து ருசிக்க வேண்டும்.
சரிண்ணா. ஆ ஆ
கீழே விழுந்து அழுகி போனா என்ன பிரயோஜனமா? அதே போல் சரியான பருவத்தில் உங்களை இருவரையும் திருமணம் செய்து கொடுத்தால் அண்ணனுக்கு கெட்ட பெயர்.
ஆ அண்ணா சரிண்ணா.
இல்லை என்றால்
அப்படி உங்க வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது. ஒரு வார்த்தை கேட்கலாமா?
கேட்டல தலையில்.
என்ன?